அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு டேஸ்டியான வாழைப்பூ கூட்டு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள், நான் ரெண்டு வாழைப்பூ எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி வாழைப்பூவில் கண்ணாடி மாதிரி ஒன்று வருது பாருங்கள், இது எடுத்துடலாம். கூடவே நாம் இந்த மாதிரி நரம்பு மாதிரி ஒன்று வரும், இதையும் நாம் எடுத்துடலாங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நூறு கிராம் பாசிப்பருப்பு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு அஞ்சு பல் பூண்டு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், சீரகம் ஒரு கால் ஸ்பூன். நான் எல்லாத்தையும் குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு, தாளிக்க கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், நாலு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, உப்பு வந்து தேவையான அளவுங்க. நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நான் ஒரு கரண்டி போல் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் கடுகு சேர்த்துடலாம். கூடவே நாம் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துடலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இப்போ நாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க பூவை சேர்த்துடலாம். எல்லா பூவையும் சேர்த்துட்டேங்க. இப்போ நாம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல ஆயிருக்குங்க. வேக வச்ச பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. வாழைப்பூ நல்லா வெந்து வந்திருக்குங்க. தண்ணியில் நல்லா சுண்டிருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். டேஸ்டியான வாழைப்பூ கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது. இது கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் பொட்டாசியம் நிறைய இருக்கனால இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அல்சர் இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.